மதுக்கடையை அகற்றக் கோரி மாவட்ட ஆட்சியரிடம் பொதுமக்கள் மனு அளித்தனர். அந்த மனுவில் நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆழ்வானேரி ஊராட்சிக்கு உட்பட்ட புதுக்குறிச்சி கிராமத்தின் மெயின் ரோட்டின் அருகில் மதுக்கடை திறப்பதால் பொதுமக்கள் ஆகிய எங்களுக்கு இதனால் மிகப்பெரிய பாதிப்பு உள்ளது. இந்த கலை அருகில் கோவிலும் பள்ளிக்கூடமும் விவசாய நிலங்களும் உள்ளது. நாங்கள் குழந்தைகளை எதன் நம்பிக்கையில் கோவிலுக்கும் பள்ளிக்கூடங்களுக்கும் அனுப்ப முடியும்? இதனால் தாங்கள் தயவு கூர்ந்து மதுக்கடையை அகற்ற வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் டாக்டர் நாராயணன் வழிகாட்டுதல் படி நெல்லை மாவட்ட தலைவர் முருகானந்த வேளாளர், செயலாளர் முருகன், பொருளாளர் சங்கரன் நாராயணன் மற்றும் நிர்வாகிகள் இணைந்து நெல்லை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். அந்த மனுவில் பருவமழை பெய்கிற அந்த காலங்களில் மண்பாண்ட தொழிலாளர்கள் மண்பாண்ட தொழில் செய்ய முடியாத நிலை ஏற்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு மழைக்கால நிவாரண உதவித் தொகையாக மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு 10,000 ரூபாயை உயர்த்தி வழங்க வேண்டும். மண்பாண்ட தொழில் செய்யும் தொழிலாளர்கள் வசித்து வரும் வீட்டிற்கும் தொழில் செய்யும் இடத்திற்கும் பட்டா வழங்க வேண்டும். மாவட்டந்தோறும் உள்ள அனைத்து உழவர் சந்தைகளிலும் மண்பாண்ட பொருட்கள் விற்பனை செய்வதற்கு குலாளர் மக்களுக்கு குறைந்தது 2 கடைகள் ஒதுக்க வேண்டும். தமிழக அரசு மாவட்டம் தோறும் பழுதடைந்துள்ள மண்பாண்ட கூட்டுறவு சொசைட்டிகளை புதுப்பித்து அல்லது நவீன முறையில் கட்டித்தர வேண்டும். மண்பாண்ட கூட்டுறவு சொசைட்டிகள் பராமரிப்பு இன்றி இருப்பதால் கட்டிடம் மற்றும் இடங்களை வெளிய நபர்கள், தனிநபர்கள் இடத்தை ஆக்கிரமித்திருக்கிறார்கள். அதனை மீட்டு குலாளர் சமுதாய மக்களும் ஒப்படைக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருந்தது.